அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சிம்மராசி நேயர்களுக்கான மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களானது வந்து நடந்தே தீரும். அந்த ஒரு விஷயங்கள் என்னவாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதேபோல் இவர்களுடைய வாழ்க்கையில் என்ன திருப்பங்கள் ஏற்பட போகுது, அந்த ஒரு திருப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா இல்லை வேறு ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக காணப்பட போகிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதேபோல் இந்த சிம்மராசி நேயர்கள் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த மாதத்தில் ஒரு சிலருக்கு தொடக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அப்படின்னா தொடக்கத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நடுவில் கொஞ்சம் ஒரு மீடியமாக இருக்கும், மாதத்தினுடைய கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வந்து நிறைய பேர் வந்து சந்திப்பீங்க. அதுபோல் இந்த சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடைசி இந்த மே மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ சிம்மராசி நேயர்களுக்கு எப்படிலாம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களிடம் உள்ள திறமைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். விருப்பமானவர்களை நீங்கள் சந்தித்து உரையாடி மகிழ்ச்சி அடைவீர்கள். அதே போல் மன துணிவுகளானது உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் துணியுடன் செய்து அதிக நன்மையும் வந்து பெற போறீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் வந்து செயல்படுவது மிகவும் நல்லது. வாடிக்கையாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பேசுவது வியாபார விருத்திக்கு உங்களுக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை வந்து செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்களினுடைய பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மையை தருவதாகவே உங்களுக்கு இருக்கும். அதே போல குடும்ப அதிபதி புதனுடைய சஞ்சாரங்களில் வந்து பார்க்கும் பொழுது கணவன் மனைவியினுடைய நெருக்கங்களானது அதிகரிக்கும். ஆனாலுமே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல உறவினர்களுடன் பேசும்போதும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் நீங்கள் செலுத்துவீர்கள். பெண்களுக்கு மனதில் இருந்த பயம் நீங்கி துணிவுகளும் உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகளை வந்து பெறலாம். அதே போல புகழ் பாராட்டும் வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளும் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளும் வந்து சேரும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைத்தாலுமே அதே நேரங்களில் விழிப்புடன் செயல்படுவதும் நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்களானது நன்றாக நடந்து முடியும். கையிருப்பும் உங்களுக்கு கூடும். மாணவர்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். விளையாடும் போது நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமானது. அடுத்தவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் போது மிகவும் கவனம் தேவை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தினுடைய இறுதியில் சுறுசுறுப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் குறையும். யோகா செய்வதனால வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய குறைபாடுகளானது நீங்கும். மனநிலைகளும் சீராக இருக்கும். மக்கள் நலம் சிறப்பாக இருக்கும். பெற்றோர் நலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறையை செலுத்த வேண்டியும் இருக்கும். அதேபோல் கலைத்துறையினர்களுமே சிறப்பு பெறுவார்கள். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். ஓரிரு பெரியவர்கள் எதிர்பாராத வகையில் சன்மானம் வழங்குவார்கள். மருத்துவர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் ஏற்ற காலகட்டங்கள் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். புதிய முயற்சிகளிலும் நீங்கள் ஈடுபடலாம். பொருளாதார சூழ்நிலைகள் செழிப்பாக மாறும். ஏழைகள் மீது கருணை கொண்டு உதவிகளை வந்து செய்வதால் இறைவனினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய ஆற்றலும் ஐஸ்வர்யங்களும் வந்து பார்த்திங்கன்னா கூடும். துணிவும் தன்னம்பிக்கை உள்ளவர்கள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பார்கள். அதன் மூலமாக சாதனைகளை வந்து துணிந்து செய்வீர்கள். மாணவர்களுக்கு உற்சாகமான நாள். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வேலை மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களானது அனுகூலமாகும். ஊதிய உயர்வுடன் கூடிய பணி மாற்றங்களும் உயர்ந்து ஏற்படும். வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு அரசு அனுகூலங்கள் உண்டு. அதே போல வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்திக் கொள்ள சிறப்பான சந்தர்ப்பங்களும் அமையும். உங்களுடைய எல்லா காரியங்களும் முன்னேற்றமாக வந்து நடக்கும். எதிர்பார்த்த பணமும் வந்து சேரும். புதிய தொடர்புகள் வந்து ஏற்படும். திறமைகளும் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். பல வகையிலுமே முன்னேற்றங்கள் உண்டாகும். சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலைகளும் காணப்படும். இடமாற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். அதே போல சுப செலவுகளானது ஏற்படும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கே வந்து காணப்படும். செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். தேவையான பண வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். விரிவாக்கங்கள் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையில் இருந்து பின்னர் வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பயணம் செல்ல வேண்டியும் இருக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றங்கள் எல்லாமே தாமதப்படலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே ஈடுபடும் முன்பு தயக்கங்கள் ஏற்பட்டு பின்னர் வந்து பார்த்திங்கன்னா தெளிவுகள் உண்டாகும். குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது நன்மையை கொடுக்கும். குழந்தைகளுக்கான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர்கள்.
பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் முடிவிற்கு வரும். அதே போல புதிய தொடர்புகளால் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். இடமாற்றங்களும் ஏற்படலாம். கலைத்துறையினர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டியும் வரும். உடன் பணிபுரியக்கூடிய பணியாளர்களால் நன்மைகளும் ஏற்படும். அரசியல் துறையினர்களுக்கு எதிர்பார்த்த பதவிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடைவீர்கள். மேலிடத்தின் மூலமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலனை செய்யப்படும். மாணவர்களுக்கு கல்விக்கான செலவுகளும் உண்டாகும். திறமைகளும் வெளிப்படும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களும் வந்து உண்டாகும். அதன் மூலம் நன்மையும் ஏற்படும். நீங்கள் நல்ல பெயரையும் வந்து வாங்குவீர்கள். மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். எதிரிகளுடைய வகையில் சற்று கவனமுடன் வந்து செயல்பட வேண்டும். அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ளவும். சுக்கிரனுடைய சஞ்சாரங்களானது கலைத்துறைகளை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை வந்து காணலாம். அதேபோல் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீர்கள். பிறமொழி பேசுபவர்கள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய நிலைமைகளும் மாறும். நீங்கள் விரும்பியதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதேபோல் வேலை இல்லாதவர்களுக்கு வேலைகளும் கிடைக்கும். அதேபோல் கன்சல்டன்சி துறைகளில் வேலை செய்பவர்கள் தகுந்த முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கும். பள்ளி கல்லூரிகளில் பணிபுரிபவர்களும் நற்பலன்கள் கிடைக்க பெறுவீர்கள். பதவி உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டுகள் வந்து கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். எதிலுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபடுவீர்கள். தந்தை மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வருமானங்களும் இருக்கும். சகோதரர்களுக்குள் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையும் குறையும். எதை பற்றியுமே கவலைப்படாமல் தொழில் வியாபாரத்தில் முழு கவனத்தையும் வந்து செலுத்துவீர்கள். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களும் வந்து நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கு தடைகள் இன்றி எதையுமே வந்து செய்து முடிப்பீர்கள். பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாக ஆதாயங்கள் வந்து ஏற்படும். குடும்பத்துடன் புண்ணிய தலங்களுக்கு வந்து செல்வீர்கள். ஆன்மீக எண்ணங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது பொருட்களின் மீது கவனங்கள் தேவை. அதே போல சாதுரியமான செயல்களால் லாபங்களும் உண்டாகும். பெண்களுக்கு எதிலுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து செய்வீர்கள். பெரியவர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் கலைத்துறையினர்களுக்கு கடன் விவகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுக்குள் இருக்க போகிறது. புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான ஒரு பலனையே உங்களுக்கு கொடுக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசியில் உள்ள மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் அடுத்தவர்களால் ஏதேனும் குழப்பங்கள் வந்து ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கும். தீ ஆயுதங்களை நீங்கள் கையாளும் போது கவனத்தோடு வந்து கையாள வேண்டும். வாகனங்கள் ஓட்டும் போது மிகவும் எச்சரிக்கை இருப்பது அவசியம்.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறவினர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. பயணங்களால் வீண் அலைச்சல்களும் ஏற்படலாம். பெரியோர் சொல்படி நடப்பது வெற்றிக்கு உதவும். சுக்கிரனுடைய சஞ்சாரங்கள் மூலமாக பணவரவுகள் அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகளும் தீரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தகராறு வழக்குகளில் சாதகமான போக்குகள் காணப்படும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் ஆர்வத்தையும் காட்டுவீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகும். கௌரவங்களும் அதிகரிக்கும். மறைமுக நோய்களும் உங்களுக்கு ஏற்படலாம். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவனங்கள் தேவை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதேபோல் மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமியில் மகாலட்சுமியை பூஜை செய்து வழிபட பணத்தட்டுப்பாடானது உங்களுக்கு நீங்கும், குழப்பங்களும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.